சேஷாத்ரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நృసింహ குருவரியபதாப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பிரக்யாத நாரத பராசர புண்டரீக ராசாம்பரீஷு பீஷ்மதாயுத்தியான்மே ருக்மாங்கராத்மவசிஷ்டவிபீஷணாதீன்மே புண்ணியானிமான் பரமபாகவதான் ஸ்மராமி. யாசாம் பிரசித்தனப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசுதேவம் பரமானந்தம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. என்ன கதை? பாகவதம். பாகவதம் என்றால் என்ன? பகவானை அறிந்தவர்கள் பாகவதர்கள், பகவான் இடம் கொண்டு போவர்கள் பாகவதர்கள். ஆகையினாலே அடியேன் உள்ளான் உடலுள்ளான் உண்டத்தகத்தான் புறத்துள்ளான். ஆனா படியீர் ரெண்டு வரைக்கலாம் படிய நல்லன் பரம்பரன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். அதே மாதிரி எடுக்கச்சே சுவாயம்புவ மனு என்றவர் முதல் முறை சிருஷ்டிச்சார் பகவான். அவருடைய குமாரர் உத்தானபாதராயர், அவருடைய குமாரர் துருவன், அவருடைய குமாரர் நிறைய பேர் இருக்கார். நான் வரம் இந்த லிங்க் மாத்திரம் சொல்லிட்டு வரேன். புஷ்பார்ணவன், அவனுக்கு குமாரன் யுஷ்டி, அவனுக்கு குமாரன் சர்வதேஜஸ், அவனுக்கு குமாரன் சக்ஷுஷி, அவனுக்கு குமாரன் உல்முகம், அவனுக்கு குமாரன் அங்கன். அங்கதேசம் வந்து அங்கவங்க கலிங்கான்னு சொல்றோமே இல்லையோ, இது அங்கதேசம். அந்த அங்க சக்கரவர்த்திக்கு ஒரு வேணன் பிறக்கிறான். வேணன் துஷ்டன், அவனுக்கு மூணு பேர் பசங்கள் வருகிறான். நேத்திக்கு பாகுகன் பிறந்தான். இன்னைக்கு பிருத்து அர்ச்சி என்று ரெண்டு பேர் இருக்கிற அந்த கதை வருகிறது. கதை பிருத்து நாராயணாம்சம், நாராயண அவதாரமே அப்படின்னு இருக்கான். துணையில ஆட்சி துணையில அவர் இருக்கான். பிராட்டியுடைய அம்சம். அந்த கதை இன்னைக்கு வரப்போகிறது. இவருக்கு வருற விஷயம் இது பத்து அத்தியாயம் வருது. இன்னையிலிருந்து பத்து அத்தியாயம் புத்த சரித்திரமா. எந்த மாதிரி அஞ்சு அத்தியாயம் துருவ சரித்திரம் இருந்ததோ இங்கே இந்த ஸ்கந்தத்துக்குள்ளே பதினாலுல இருந்து முப்பத்தோரு பதினெட்டு அத்தியாயம் வரைக்கும், இதுல பதினாலுல இருபத்தி நாலு மட்டும் புத்த சரித்திரம் வருது. என்ன பின்பு மகா நாராயணாம்சம் பெருமாளுடைய அவதாரம், அந்த கதை இன்னும் நடக்குது. எப்படி பிறந்தான்? முதல் மொத்தம் பாகுக்கண்ணன் பிறந்தான். இந்த பாகுக்கன் உள்ளமாயிருந்து ஒரு மாதிரி விகாரமாயிருந்தான். சரி, அவன் ஜென்மத்தவரெல்லாம் அவன் தோடு பிறந்தவரெல்லாம் வேடர்களாயிட்டான். பாகுக்கா ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் வேடம், அப்புறம் வேடர்கள் பிறந்தார்கள். அந்த வம்சத்துக்கும் மூலபுருஷன். இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ணா, அதனால அந்த வேணன சரீரத்துக்குள்ள இருந்த எல்லா துஷ்ட சக்தியும் அவனோடு போயிடுச்சு. இந்த நல்ல சக்தி இருக்கோ இல்லையோ, மைத்ரேயவாச்சா, மைத்ரேயன்னு சொல்ற யாருக்கு? விதுர் மகாராஜாக்கு. அதரஸ்ய புனர்விப்ரைஹி அபுத்திரஸ்ய மஹீபதேகே பாஹுபியாம் மத்தியமானாபியாம் மிதுனம் சமபத்யதா. அதா அப்புறம் தஸ்யா அந்த வேலை நிலையத்துக்குள்ளே புனகா மறுபடியும் விப்ரைஹி அந்த பிராமணர்களாலே அந்த ரிஷிகளாலே அபுத்திரஸ்ய மஹீபதேகே பசங்களாகலையே அப்படின்னு அந்த ராஜாவுடைய பாகுபியாம் ரெண்டு தோளையும் மத்தியமானாபியாம் கடைந்து மிதுனம் சமபத்தியதா ஓர் மிதனம் உண்டாயிட்டது. அதே பிருத்து ஆர்ச்சி எந்த மாதிரி பெருமாள் லக்ஷ்மி நாராயணனே பிறந்தார் அப்படின்றார். லக்ஷ்மி ஸ்திரீ பார்த்து நாராயணன் புருஷனுடைய பார்த்து. தத்ருஷ்டுவா மிதனம் ஜாத்தம் ரிஷியோ பிரம்மவாதினா பூச்சு பிரம சந்துஷ்டா விரிக்தா பகவத்கலாம். தோழ மதனம் பண்ணி இருந்துட்டு ரெண்டு பேர் பிரம்மபக்திகளே பிறந்தார்களே, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு பகவானுடைய கிருபை என்ன அப்படின்னு ரிஷியா ஊச்சுரு ரிஷிகள் சொல்றாள். ஏஷ விஷ்ணோர் பகவதா கலா புவனபாலினி இயஞ்ச லக்ஷ்மியாக சம்பூதி புருஷஸ்யானபாயனி. இவன் பகவான் விஷ்ணுவனுடைய ஒரு கலையானவன். புவனபாலினி ரூபை பூமியை ஆள்றதுக்காக வந்தவன். இயஞ்ச லக்ஷ்மியா சம்பூதி விதர்ம ரெண்டு பேரும் வந்தவன் இல்லையா, ஒரு பெண்ணு ஒரு பிள்ளை. அந்த பெண்ணு புருஷஸ்யானபாயனி அம் துணையில இருந்த லக்ஷ்மி தான். அயந்து பிரதமோ ராஜ்ஞாம் புமான் பிரதீதாயசகா பிருதுநாம் மகாராஜோ பவிஷ்யதி பிருதுஷ்டவா. இவன் வந்து பெரிய மகாராஜா ஆகுவான், யசஸை உண்டா பண்ணாக்குவான், சத்தியத்தை நிறுத்துவான். இயன்ற சுரதி தேவி குணபூஷண பூஷணா அர்ச்சிர்நாம ராரோகா பிருத்துமேவாவருந்ததி. இந்த பெண் பிள்ளை குணத்தாலும் பூஷணத்தாலும் அலங்கரிக்கப்பட்டவள் அர்ச்சி என்ற ஒரு திருநாமம். வராரோகா பிருத்துமேவா அவருந்ததி, பிருத்துவோடையே இருந்தவளே விதரம் தானே. இயஞ்ச தத்பராகி ஸ்ரீஹி அனுஜக்ஞேன பாஜனி. இந்த பெண் பிள்ளையும் தானாக வந்தாள். அப்படியே உத்பவம் மைத்ரேய உவாச்சா மறுபடியும் சொல்ற. பிரசம்சந்தி ஸ்மதம் விப்ரா கந்தர்வ பிரவராஜகுஹு. பிராமணாலெல்லாம் பிரசம்ச பண்ணிட்டு இருந்தா, கந்தர்வாளெல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தார். முமுச்சுஹு சுமனோதாராகா சித்தான் வித்தந்திரஸ்திரியகா. சித்த சாரணர்கள் புத்தத்தாளா நித்தியந்தி ஸ்வஸ்திரியகா, ஸ்திரீகளோடு சேர்ந்து நாடகம் பண்ணிட்டு இருந்தாளாம், நாட்டியம். முமுச்சுஹு சுமனோதாராகா சித்தாந்த ஸ்திரியகா சங்க தூரிய மிருதங்காத்யா ஏதுஹு துந்தவையோதிபி. சங்கம் என்ன, சூரிய கோஷம் என்ன, மிருதங்கம் என்ன, துந்துவி என்ன, ஓ அப்படின்னு எல்லாம் நல்ல சகுனங்கள் நடந்துருந்தது ஆகாசத்திலே. தத்திர சர்வ உபாஜக்முஹு தேவரிஷி பிதரணாங்கணாக. இவ இத்தனை இல்லை, தேவரிஷிகள் தேவகணங்கள் பிதற்கள் உபாஜக்முஹு குழாம் குழாமாக வந்து சேர்ந்தார்கள். பிரம்ம ஜெகத்குரு தேவைஹி சகா சத்தியசுரேஸ்வரைஹி. பிரம்மாவும் வந்துட்டான். அந்த பிரகஸ்பதியின் கூட்டிண்டு வந்து சுரன் ஈஸ்வரன் அசுரா தைத்திய தைத்தேயா அப்படின்னா அசுரான்னா தைத்தியாள், சுரன்னா இந்திரன் தேவராஜன். சுரேஸ்வரைஹி வைன்யஸ்ய தட்சிணே ஹஸ்தே கிருத்வா சின்னம் ததாபிருத்தகா. வேனனால பறந்தவன் வைன்யன் பிருத்து, தசரதனால் பறந்தவன் தாசரதிங்கிறபடியே வேணன் பிறந்த இந்த வைன்யனான பிருத்து தட்சிணே ஹஸ்தே இடது கையிலே கதா புத்தகா கரீச்சின்னு பார்த்தாளாம். எஸ்யா பிரதிகதம் சக்கரம் அம்சஸ்ஸ பரமேஷ்டினகா சக்கராம்சம் வலது கையில பார்த்தாளாம். தஸ்யாபிஷேக ஆரப்தோ பிராமணைர் பிரம்மவாதிபிஹி. சரி, அபிஷேகம் பண்ணா பிராமணெல்லாம் சேர்ந்து ஆரப்தா ஆரம்பிச்சா ஒரு இருபது பேர் பிரசன்டேஷன் மொத்தத்தால கொண்டு வரா. என்னென்ன கொண்டு வரான்னு சொல்றார். ஏன்னா விஷ்ணுடைய அம்சம் விஷ்ணுவே பிருத்து பிருது மகாராஜாவுக்கு பத்து அத்தியாயம், துருவனுக்கு அஞ்சே அத்தியாயம், இவனுக்கு பத்து அத்தியாயம் வச்சிருக்கு. அப்பேர் வச்சு ரொம்ப பகவத் அவதாரத்துக்குள்ளேயே சேர்த்து இருக்கார். இதுல இருக்கு, பாகவதத்திலே இருக்கு. தசாவதாரம் நாங்கள் பார்த்திருக்கோம், மத்ஸ்ய கூர்ம வராகச்ச அப்படின்னு. இது பிருத்துடைய அவதாரம், இன்னொரு பத்னோர் அவதாரம், அதில் பிருத்து ஒரு அவதாரம், பெருமாள் அவதாரம் சொல்றோம். அப்பேற்பட்ட ராஜா வேற என்ன வந்தவன் பாகு வந்து கடைந்து ஏன சரீரத்தின்னு கடைந்தெடுத்தது. சரி, இப்ப என்ன பிரசன்டேஷன்? இருபது பேர் ஒண்ணுன்னா கணக்கு வச்சுக்கோ. சஸ்யாபிஷேக ஆரப்தோ பிராமணையர் பிரம்மவாதிபி அபிஷேகம் ஆரம்பித்தார்கள். பிராமணரெல்லாம் பிரம்ம வித்துக்கள் எல்லாம் சேர்ந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தார். அபிஷேகான்யஸ்மை ஆரகு சர்வத்தோ ஜனாஹ. எங்கேருந்து ஜனங்கள் அப்படி வந்து சேர்ந்தாள். சரி சமுத்திராகிரையோ நாகாகாவ ககாமிருகாகா. நதிகள், சமுத்திரங்கள், கிரிகள், நாகர்கள், கோசமிருத்தி, பக்ஷி சமிருத்தி, மிருக சமிருத்தி. மிருகம் அப்படின்னா சிக்கன். யௌஹூ ஆகாசம், க்ஷிதிஹி பூமி, சர்வபூதானி சமாஜக்கு உபாயனம். இந்த பஞ்சனுக்கு எல்லாரும் வந்துட்டா. சில பேர் சோபிஷிக்தோ மகாராஜகா சுவாசாகா சாத்தலங்கிருத்தகா, நல்ல துணியை சாத்தி அலங்காரத்தை பண்ணி இந்த பிருது மகாராஜனுக்கு அபிஷேகம் பண்ணி பட்டாபிஷேகம் பண்ணார்கள். பத்ஞாட்சிஷாலங்கிருத்தையா விரேஜே அக்னிருவா பரகா. அச்சிஷா இன்னொரு பத்னி, அதை துணையில பிறந்தவள். விரேஜே அக்னிருவா பரகா, இன்னொரு அக்னியோ இந்த மாதிரி இருந்தானாம் ஆசாமி. தஸ்மை ஜகார தனதோ ஹைமம் வீரவராசனம். குபேரன் என்ன குணம்தான்? ஹைமம் வீரவராசனம். தங்கத்துல ஒரு பல்லக்கு உட்காரத்துக்கு சிம்ஹாசனம், ஒரு வராசனத்தை தங்க பல்லக்கு குழந்தை. அவனுக்கு என்ன குபேரனுக்கு கேட்கணுமா? பணம் இருக்கு, பணம் தங்கம் இருக்கு. ஹைமம் வீரவராசனம் வருணஹா வருட பகவான். யார் இவன்? வருணன். தண்ணிக்கு அதிபதி, உற்சவத்துக்கு அதிபதி, பூர்வத்துக்கு இந்திரன், பட்சிமத்துக்கு வருணன், ஜலாதிபதி. இது என்ன பண்ண? சலிலஸ்ராவமாத பத்திரம் சசி பிரபகா. ஒரு கொடை எடுத்துட்டு வந்தான். எதுக்கு? மழை பெய்யாத இருக்கட்டும் தலைமையிலே விடுறதுக்கா. வாயுஷ்ச வாலம் இதனே தர்ம கீர்த்திமயம் சிரஜம். அந்த வாலன் என்றவன் என்ன கொண்டு கொடுத்தான் அப்படின்னா ஜனம் அஞ்சு வாலஸ்ய வாலம் விதனே வாயுஷ்சவா. ஒரு பீசிக்கிறதுக்கு என்ன கொண்டு கொடுத்தான்? தர்மஹா கீர்த்திமயீம் சிரஜம். தர்மராஜா என்ன கொண்டு கொடுத்தான்? யம தர்மராஜன் கீர்த்திமயீம் சிரஜம் ஒரு மாலை கொண்டு கொடுத்தான். இந்திரஹா கிரீட்டம் உத்கிருஷ்டம், உத்கிருஷ்டமான கிரீட்டத்தை கொண்டு கொடுத்தான் இந்திரன். தண்டம் செஞ்சவனம் யமகா, யம வந்து ஒரு தண்டத்தை கொண்டு கொடுத்தான். செஞ்சவன் இருக்க முடியாத ஒரு தண்டம். பிரம்மா பிரம்மவியம் பிரம்மா பாரதி ஹாரவித்தம். பிரமயமான ஹாரத்தை அவனை கொண்டு கொடுத்தான். பாரதி ஹாரமுத்தமம். பாரதி யாரு? சரஸ்வதி. ஆர உத்தமமான ஹாரத்தை கொண்டு கொடுத்தான். ஹரிஹி சுதர்சன சக்கரம். பெருமாள் சுதர்சன சக்கரத்தை மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு கொடுக்குறான். அவர் கையில் கொடுக்கல சுதர்சன சக்கரத்தை. சுதர்சன சக்கரம் தத்பத்ஞா வியாகதம் ஸ்ரீயம். ஸ்ரீமதி என்ன பண்ணா? ஹரி ஸ்ரீமதி சம்பத்து வேலே ஸ்ரீ கேட்கணுமா? சோ தத்பத்ஞா அவ்யாகதம் ஸ்ரீயம், அவ்யாகதமான சம்பத்து, முடியாத சம்பத்தை கொண்டு கொட்டினாள். யாரு? தாயாதானவை. தசச்சந்திர விசிம்ருத்ரகா சதச்சந்திரம் ததாம்பிகா. தசச்சந்திரமிசிம் ருத்ரகா, பத்து சந்திரன் மாதிரி இருக்க முடியாத பசின் கத்தி கொண்டு கொடுத்தான். சதச்சந்திரன் ததா அம்பிகா. அம்பிகை பார்வதியானவள் சதச்சந்திரம் பசிம் நூறு அவள் கையில் கடுகு தான் கட்டி கொண்டு கொடுத்தான். சோமோ அமிர்தமயான் அஸ்வான்.
சோமோ இந்துஹு சந்திரன் என்ன கொண்டு கொடுத்தான்? அமிர்தமயான அஸ்வத்தை கொண்டு கொடுத்தான். வஷ்டா ரூபாஸ்ரயம் ரதம். வஷ்ட பிரம்மனு சிருஷ்டிசிதனு ஒரு கதை எழுதிட்டு அக்ஷரத் மாலையில. உஷ்டபக்ஷின்னு சிருஷ்டிசிதனு தஷ்டபிரம்மனோன்னு சொல்றான். அந்த தஷ்டபிரம்ம என்ன கொண்டு கொடுத்தான் அப்படின்னா ரூபாஸ்ரயம் ரத்தம், அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரத்தத்தை கொண்டான். அக்னி ராஜகவம் சாபம், அக்னி ஒரு பானத்தை கொண்டு கொடுத்தான். சூரியோ ரஷ்மிமயா நிஷூன்னு, சூரியன் அவன் வில்லு கொண்டு கொடுத்தான் அக்னி சாபம். இவன் என்ன பண்ணா அந்த வில்லை சேர்க்கபடியான இஷுன்னு பானத்தை கொண்டு கொடுத்தான். யார்? சூரியன். பூஹு பாதுகே, பூமி தாய் என்ன கொண்டு கொடுத்தா? ஸ்லிப்பர்ஸ். யோகமா யோகமன்யோத்யௌஹு புஷ்பாவலி வன்மகம், ஆகாசமானது புஷ்பாவளி புஷ்பத்தை கொண்டு கொடுத்தது. வாரம் நாட்டியம் சுகீதம் வாரித்திரம் அந்தர்தாரந்த கேசராக. ஆகாசத்துல இருக்கிறவ யாரு? சித்தாள், கந்தர்வாள். இவாள் என்ன கொடுத்தா? நாட்டியம் சுகீதம், அந்த நடனத்துக்கு வேண்டுமான விஷயத்தையும் பாடுறதுக்கு வேண்டுமான விஷயத்தையும் வாதித்திரம் ககளைய கொம்பு அந்த மாதிரி வாதனம் பண்றதுக்கு என்னென்ன வேணுமோ அந்தர்தாரம் கேசராக குழந்தை கொடுக்குற அப்படியே அந்தர்தாரம். ரிஷிஷ்டாசிஷ சத்யாக, ரிஷிகள் என்ன பண்ணா ஆசீர்வாதம் பண்ணா. சதமானம் ரிஷராய புருஷதேந்திரியா, ரிஷிகள் இதே பண்றது. ரிஷிஷ்ட ஆசிஷகா சத்யாகா சமுத்திரா சங்கமாத்மஜம். சமுத்திரம் என்று கொண்டு கொடுத்தது, சங்கத்தை கொண்டு கொடுத்தது. சிந்தவகா பர்வதானத்யோ ரத வீதீர் மகாத்மனகா. நதிகள், தடாகங்கள், நதங்கள், தடாகங்கள், சிந்து சமுத்திரம், பர்வதாக ரத வீதி, அவெல்லாம் இவனை போர் இடத்துக்குள்ள இடம் பண்ணி கொடுத்துரும். ரத வீதி ரோட்ஸ் கிளீனா ரத வீதீர் மகாத்மனகா சூதோத்துமாகதோ வந்தி ஸ்தோத்தும் விவரிஸ்திரி. வந்தி மாகதால் ஸ்தோத்திரம் பண்ண சொல்ல வந்தி மாகதால் வந்தி தம் ஸ்தோத்தம் உபதஸ்திரே புகழப்பட்டுருவோம் போயிடுவாள். என்ன பண்ணா ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட. ஸ்தானகாம் ஸ்தான அபிப்ரேத்யா பிருதுவைன்யம் பிரதாபவான். பிருதுவைன்யா, இவன் பிரதாபசாலியாய் இருந்தான். அவனுக்கு ஒரு மாதிரி சங்கோச்சமாயிடுச்சு. என்ன இது எல்லாரும் என்னையே புகழ்றாளே, புகழ்ந்து சரியில்லை. மேக நிற்காரையா வாச்சா பிரசந்த புருவீத்து.
அவன் வந்து மேகத்தோட பேசுற மாதிரி மேக நிஷ்ணாதயாவாச்சா பரவசன்னிருத திருச்சென்று சொன்னானான் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி. பிருதுவாச்சா கோஹோ சூதகே மாகதா சௌமியா வந்தின்னு லோகே அதுனா ஸ்பஷ்டபடஸ்மே ஸ்யாத் கிமாஷ்டயோ மே ஸ்தவயேஷயோஜ்யதாம் மாமைய பூவன் விரதாகிரோவகா. நீங்கள் சொல்றதுக்கெல்லாம் நான் ரெடியிலே, எனக்கு அத்தனை குணமில்லை, உடம்பே ஒரு பொருள் பொருள் பாடி இப்படி என்ன சங்கோச்சம் படுற மாதிரி பண்ண வேண்டாம். சூதர்களே, மாகதர்களே, வந்திகளே, இந்த மாதிரி என்னை புகழ வேண்டும். நான் ரொம்ப அடியேன் சிறியஞானத்தன் வருகிறார் குவரியானை தெளிசீர் தன்னந்துராய் கண்டு விரைந்தான் தன்னை கிட்டனை செடியாராக்கி அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் நறுத்தவன் மிக்கோரையர் உண்டே இருக்கும் உண்டா. கிமாஷ்டயே மே ஸ்தவ ஏஷயோஜனாம் மாமைய பூவன் விரதாகிரோவகா தஸ்மாத் பரோக்ஷே அஸ்மருபஸ்கிருதான்யலம் கரிஷ்யதஸ்தோத்திரமபி இஷ்டவாச்சகா. ஆகையினாலே இந்த மாதிரி வர்ண புகழ்பாடும் நிறுத்துங்கோ. சத்யுத்தம ஸ்லோக குணானுவாதி ஜுகுப்சிதம் நஸ்தவயந்தி சப்யாகா. சத்வோத்திரேகமான பிறகு இந்த மாதிரி எல்லாம் புகழ் பாட மாட்டார்கள். யாரு? சத்துவத்திரேகமானவர்கள். மகத்குணானாத்மனி கர்த்துமீசகா கஸ்தாவகைஸ்தாமயத்தே அசதோபி தேஸ்யா பவிஷ்யன் நிதி விப்ரலப்தோ ஜனாவகாசம் குமதிர்னமேதா. இந்த மாதிரி புகழத்தை நிறுத்துங்கோ, சமயம் வந்தப்போ பார்க்கலாம். இப்போ நான் பட்டாபிஷேகம் உக்காரிச்சு இந்த மாதிரி நீங்களே இந்திரா சந்திரா மகேந்திரான்னு சொல்லி வச்சுட்டா. பிரபவோஹ்யாத்மனஸ்தோத்திரம் ஜுகுப்சியம் திவ்யவிஷ்கிருதகா. எனக்கு இந்த மாதிரி பாடித்துன்னா எனக்கு ஒரு ஜுகுப்சை உண்டாருது, நான் அதுக்கு தகுந்தவனா, என்னிட்ட அத்தனை குணம் இருக்கா. ஸ்ரீமந்தகா பரமோதாராகா பௌருஷும்பாவிகரஹிதம். பரமோதாரானவர்கள் பௌருஷத்தை எப்பவும் புகழ மாட்டார்கள். வயந்தோ அவிதிதா லோகே சூதாத்யாபிபரீமபிஹி. நாங்கள் இன்னும் யாருக்கும் தெரிஞ்சே இல்லை, இப்பதான் நான் வந்துட்டு இருக்கேன். கர்மபி கதமாத்மானம் காபயிஷ்யாம பாலவதி.
நானு இது பிள்ளை மாதிரி இருக்கேன். இது எல்லாம் நேரு புகழ் பாடல் வெத்துங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயம் முடிகிறது. மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் சதுர்ஸ்கந்தே பிருதுசரித்தே பஞ்சதசோத்தியாயः. அஸ்மின் கதமாரம்பாம் விசேகமத்தியமாம் லக்ஷ்மிவல்லோபரியந்தாம் வந்தே குருடத்பராம்.